நியூட்ரியன்ஸ்க்காக ஆங்கில மருந்துகளை தொடர்ச்சியா எடுத்துக்கிறதுல நம்ம பலருக்குமே உடன்பாடு கிடையாது. அதற்கு மாற்றா உடலுக்கு பக்க விளைவுகள் இல்லாத இயற்கை மூலிகைகளாக செய்யப்பட்ட மருந்துகளை மக்கள் இப்ப எடுத்துக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. The best food சப்ளிமெண்ட்கான விருதை திரை காட்டட்டும்.
நம் முன்னோர்கள் பின்பற்றிய இயற்கையான உணவு முறை மற்றும் ஆயுர்வேத சிகிச்சை முறைகளின் மகத்துவத்தை மீட்டெடுக்கும் பணியில் இறங்கினார் திருமிகு ஏ கே ஷேக் மீரான் அவர்கள். பக்க விளைவுகளற்ற நிரந்தர தீர்வுகளை வழங்கும் இயற்கை சார்ந்த உணவுப் பொருட்களின் அவசியத்தை உணர்ந்த இவரது தொலைநோக்கு பார்வையே Maa Naturals எனும் நிறுவனத்தின் பிறப்புக்கு வித்திட்டது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சென்னையில் கணவன் மனைவியால் உருவாக்கிய நிறுவனம் தற்பொழுது உலகம் முழுவதும் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் விநியோகஸ்தர்களை கொண்ட ஒரு முன்னணி நிறுவனமாக உயர்ந்திருக்கிறது. ஆயுர்வேத மருத்துவர்களுடன் இணைந்து தீவிர ஆராய்ச்சி செய்து இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட இயற்கை மூலிகை பொருட்களின் கலவையாலான முதல் தயாரிப்பான மிஸ்டர் பர்ஃபெக்ட் உருவாக்கப்பட்டது.
நாங்கள் இன்னைக்கு சாதாரணமாக ஒரு உணவே மருந்துங்கிற ஒரு கான்செப்ட்ல கொண்டு வந்த ஒரு ஒரு ப்ராடக்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் அச்சீவ் பண்ணியிருக்கோம்னு சொல்லலாம். அதில் வந்து ஒரு பெரிய ஒரு அபூர்வமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கோம் நம்ம Maa Naturals கம்பெனி.
இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தம்பதிகளுக்கு இயற்கையான உணவின் மூலம் குழந்தை பாக்கியத்தை சாத்தியப்படுத்தியுள்ள Maa Naturals நிறுவனத்தின் நிறுவனர் ஏ கே ஷேக் மீரான் அவர்களுக்கு நலம் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பெஸ்ட் ஃபுட் சப்ளிமெண்ட் என்ற பிரிவில் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது நியூஸ் செவன் தமிழ். திருமிகு Guhan V D G M Tani Shelters அவர்களையும் Professor Sethupathi Joint Secretary Kongu Education Charitable Trust அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
த்ரீ ஸ்கொயர் தரும் ஒரு அற்புதமான கிஃப்ட் ஆம்பரும் வழங்கப்படுகிறது.
Maa Naturals ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி சேர்ந்து ஆரம்பித்த ஒரு சின்ன கம்பெனி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து வெற்றியை பெற்றிருக்குன்னே சொல்லலாம். வெற்றிக்கான முக்கியமான காரணம் இயற்கையான பொருள்கள் உண்மையான முறையில் கொடுத்தோம் அப்படின்னா மக்கள் கண்டிப்பாக அதை வந்து அதை இன்னும் மேலே உயர்த்துவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கையில் ஆரம்பித்தோம். அதை அவங்க உயர்த்தியும் காமிச்சாங்க. இன்னும் மேலும் மேலும் வந்து உல உயரத்துக்கான முயற்சிக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, நன்றி சார், ரொம்ப thanks. குறிப்பாக நியூஸ் செவன் சேனலுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் கம்பெனியை வந்து ஒரு சிறந்த ஃபுட் சப்ளிமெண்ட் கம்பெனியாக தேர்ந்தெடுத்ததுக்கு.
நியூஸ் செவன் தமிழ் வழங்கும் நலம் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. டைட்டில் ஸ்பான்சர் ஜி ஸ்கொயர், இணைந்து வழங்குவோர் Tany Shelters, Coimbatore's only I T park developer, building dreams powering growth, Aachi Masala.